மகாதேவ் சம்போ. ராசி தத்துவத்தில் அடுத்து நம்ம ஆறாவதாக பார்க்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது கன்னி ராசி. கன்னி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து யாருடைய இடம்? புதனுடைய வீடு. எல்லாத்துலேயுமே கணக்கு பார்ப்பாங்க. அதான் பிரச்சனை. ஒரு சின்ன விஷயம், நூறுரூவா செலவு பண்ணியிருக்கிறேன், நீ குடும்பத்துக்காண்டி தானே செலவு பண்ணீங்க, ஏன் போட்டு அதில் போட்டு கணக்கு பார்த்துக்கிறீங்க? ஒரு ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ண இடத்துல கூடுதலாக ஒரு நூறுரூவா செலவு பண்ணியிருக்கிறேங்க, தாராளமாக வந்து விட்டு கொடுங்க. அது ஒன்று தான் உங்களுக்கு பிரச்சனை. எல்லாத்துலேயுமே கணக்கு பார்த்தீங்க இல்லைன்னா எல்லாத்துலேயுமே வங்கி கணக்கில் பார்க்குற மாதிரி ரொம்ப அக்யூரேட்டாக கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு மைனஸாக இருக்கும். பொதுவாக கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா காதல் உணர்வு அதிகம். கன்னிராசி அப்படிங்கிறதுன்னு பெண்களை வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. அது மாதிரி ஆஃபீஸில், அலுவலகத்தில், இல்லை வீடுகளில், இல்லைன்னா சொந்தக்காரங்களில், ஏதோ ஃபங்க்ஷனில், எந்த இடத்துக்கு போனாலும் கன்னிராசியை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா எப்போவுமே சிரிச்ச முகமாக இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு அன்பாக பேசக்கூடிய தன்மை. ஒரே ஒரு மைனஸ் அப்படிங்கிறது இந்த கணக்கு பார்க்கக்கூடிய திறமை. அதே மாதிரி கன்னிராசியில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பேங்க்கில் உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. அப்போ யாரெல்லாம் கன்னிராசியில் பிறந்திருக்காங்களோ பேங்க் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். இல்லை சார் நான் கன்னிராசியில் பிறக்கல, ஆனால் பேங்க் உத்தியோகத்துக்கு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டாக நீங்கள் கன்னிராசியில் இருக்கக்கூடியவங்களை நீங்கள் பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டாக இல்லைன்னா அடிக்கடி அவங்கள பார்த்துட்டு போகக்கூடிய அந்த தன்மையில் இருந்தாலும் நிச்சயமாக அரசு பதவி, அதுலேயுமே வங்கி பதவிகளுக்கு உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுறவங்களா அவங்க இருப்பாங்க. கன்னிராசியில் வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரக்க குணம் அதிகம். இரக்க குணம் அதிகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு மைனஸும் கூட. ஒரு ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடலாம். எப்படி அப்படின்னா அவங்களுடைய இரக்க குணத்தை பயன்படுத்தி தவறாக அவர்கள்ட்ட இருந்து காசு வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துடும். அப்படிங்கிறதுனால கன்னிராசிக்காரங்க பொதுவாக இரக்க குணம் யார்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்தால் போதும். கன்னிக்கு உண்டான அந்த கிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புதன். அப்படிங்கிறதுனால கன்னிமார் வழிபாடு, திருநங்கைகளுக்கு உதவி, அல்லது உங்களுக்கு வந்து சக்கரத்தாழ்வார் வழிபாடு, இல்லை அப்படின்னா பத்தாம் கிளாஸ் பத்து வயது உள்ள ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுக்கறது. ஏன் ஜாமெட்ரி பாக்ஸ் சொல்கிறோம் அப்படின்னா கணிதம் அப்படிங்கிறது புதன். அப்போ பத்து வயது உள்ள ஒரு குழந்தைக்கு கணிதம் சம்பந்தமான நூல்கள் அல்லது கணிதம் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கி கொடுக்கறதும் கூட கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை தரும். முக்கியமான ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். இந்த கன்னிராசிக்காரங்க இன்சூரன்ஸ் போட்டாங்கன்னா சக்ஸஸ் ஆகாது. இன்சூரன்ஸ் போட்டு அடி அதிகமாக ட்ராப் பண்ணுறது, இல்லை இன்சூரன்ஸ் பாதி கட்டிட்டு பணத்தை இழக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கன்னிராசிக்கு இருக்கிறதுனால பொதுவாக கன்னிராசிக்காரங்க இன்சூரன்ஸ் போடாமல் இருக்கிறது நல்லது. மகாதேவ் சம்போ.